உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்ல என்னுடைய கருத்துல என்ன இது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அது பெரியார் தான் பொறுப்பு இருக்கணும் நான் கேட்குறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும் நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க தான் வழக்கு போட்டுருக்கீங்கல்ல கேட்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கறத சொல்லுவோம்ல

முதல்ல அவர் யார் பதினஞ்சு வருஷம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இவர் எதுக்கு அந்த போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே வரச்சல் கூட்டிகிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க பன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னான்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு தரவா பேசுறாப்ல நமக்கு அது வந்து உண்ணுது இல்ல அது அபிநாதன் என்ன சொல்றாரு எண்டே தான் முத எத்தனை பேர் எடிட் பண்ணி எத்தனை எங்க பெரிய எடிட்டரா நீங்க எல்லாம் என்ன பிடி விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்க எல்லாம் நேடா காமெடி பண்ணி அழியறியா பதினஞ்சு வருஷமா எங்க படுத்து அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடல்ல வந்ததுல அப்பவே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவனா இங்க பிரவா வரேன் வர நீ அதான் மோதுருதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதிரு தானே பூரா குறுக வரம்புற எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சேல் டீலரே பேசாம இருக்காப்புல நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளோ துள்ளி வரீங்க பிரான்ச் ஆஃபீஸ் எவ்வளோ பேசுறீங்க நீங்க மெயின் ஆள வர சொல்லுங்கள் எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவபீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேற வார்த்தை ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கிய நாம் தமிழருங்கிற கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் என்ன இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்க அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணிய இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் மதாசான் இருக்கா சான்று சொக்கால் சான்று என்ட்ட கேட்குறீங்க நீங்கள் சான்று வச்சுருக்கீங்களா எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா எனக்கே பார்த்துருக்கீங்களா எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னையை போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்குது பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோ கோமானம் எவராக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோம்னு தொலைக்காட்சியெல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையன் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பாக்கு தான் சத்தியம் என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதுதான் உங்க மன சான்ற சொல்ல சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவமா பேசுவேன்லாம் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்கள் நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணங்களாக பேசுங்கள் பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்கள் எங்களுக்கு தேவை இல்லை எடுத்துகிட்டு போங்க அவ்வளவுதானே அவ்வளவுதானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியா தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழில் என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதில் இப்படி பேசும்போது என் நிலத்தில் நீங்கள் யார் நீங்கள் கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லியிருக்கீங்க உங்கள் தலைவர்களே சொல்கிறாங்க அவர் அவரே சொல்றாரு பலிஜா நாயுடுன்னு உங்கள் தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்கள் என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு பேசுகிற இருக்காங்க உருது பேசுகிறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லோரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்கள் உட்கார்ந்துகிட்டு தமிழ் சனி அப்படின்னா உன் மொழியில் என்ன இருக்குன்னா அப்போ தெலுங்குல இருக்குது அப்போ கர்நாடகத்தில் இருக்குது அப்போ இந்தியில இருக்குது அப்போ இங்கிலீஷில் இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்கள் யாரு நீங்கள் யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்போ என் நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அப்படின்னு அந்த சாஸ்திரத்தில் தமிழன் சூத்திரன் எழுதிதா சூத்திரங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொல்ல திராவிட இனத்துல திராவிட இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்துறேன் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர் புத்தகம் போட்டது யாவன் காட்டுமராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலார் எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதன மூத்தவர்னு சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த இல்லை திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜம்மந்த இல்லை திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்லை உங்களுக்கு கோவம் வரல அப்படின்னா மான தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவா பேசியிருக்குங்கிற போது கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது ஆதரவாக வந்து நானே தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிற்பான் அதில் எங்க அண்ணன் தடா ரஹிமும் ஏர்போர்ட் பொருத்தி எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுறாங்க அதுல என்ன இருக்குது நான் எங்க அண்ணன் போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லல உங்களுக்கு சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்ல உருட்டுக்கட்டை எங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு மகன் அந்த அவங்கள பெரிய மனுஷியை நீங்கள் கையை பிடிச்ச தரத்தை எடுத்துக்கொண்டி வண்டியில் எத்துறனி அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மையார் குஷ்பு தலைமையில் போராடுத நீ ஆட்டு தொட்டியில் ஒண்டி அடைச்சி வைக்கிறனி அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருத்து கட்டைன்னு நான் அங்கே வச்சு கட்டையில் எடுத்துருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்கே போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிற்கிறான் அதுக்காக நான் பெருங்குன்னு கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு நிற்க சரியா பிரபாகரமாக அடி வாங்கிட்டு இது அதுதான் பேச எந்த கொள்கையை என் தம்பி விஜய் ஏற்கிறாருங்கிறது எனக்கு விளக்கணும்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களே கேள்வி கேட்கிறேன்ல நான் ஆரம்பிக்கல ஒவ்வொன்னா கேள்வி கேட்பேன் பெரியாரின் பெண்ணியம் பெரியாரின் சமூக நீதி பெரியாரின் மது விளக்கு கொள்கை எதுலையாவது ஒண்ணு இப்படி பாருங்க காந்தி ஒரு மகான் இந்த தேசத்தை காந்தி தேசம் என்று சொல்லணும் காந்தியை சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டில் இருக்கக்கூடாது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நோக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலாம் போ அவர் அதை ஆதரிச்சு நம்ம ஆதரிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கா தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒட்டம் நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிறேன் வேற எந்த கட்சியோட ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிற்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பார் இவர் ஆதரிக்க மாட்டார் அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையாக நேசிக்கணும் முழுமையாக நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்ல உலக வரலாற்றில் உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனிச்சு நிற்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் பிள்ளைய சும்மா நீங்கள் இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால் துவண்டு போகிறது அச்சுறுத்தலால் மிரண்டு போகிறதுலாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோலைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோலைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தோர அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்த இல்லை பல்லு வீங்கி போய்ச்சா பல்லு படுத்து படுத்துக்கிடையா பதினஞ்சு வருஷமாக பேசாமல் என்ன பண்ணிட்டு இருந்த அப்போ இப்போ பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவலை சேர்த்து விழுந்தவனே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வாரேன் எங்க உன் பெரியார் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்போ நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்க சொன்ன வரை ஒழிப்பத நான் தமிழர் கட்சியின் லட்சியம் போதுமா இருங்க தம்பி தம்பி இருந்து எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு